திருச்சிற்றம்பலம். 73வது அபிராமி அந்தாதி பாடல். தாமம் கடம்பு படை பஞ்சபாணம் தனுக் கரும்பு யாமம் வயிரவர் ஏத்தும் பொழுது எமக்கு என்று வைத்த சேமம் திருவடி செங்கைகள் நான்கு ஒளி செம்மை அம்மை நாமம் திரிபுரை ஒன்றோடு இரண்டு நயனங்களே அப்படின்ற. முதல்ல ஆரம்பிக்கிற போது சொல்ற தாமம் கடம்பு. தாமம்னா மாலை, கடம்ப மாலையை அம்பிகை சூட்டி இருக்கிறான். இந்த பாட்டுல அப்படியே அம்மாவினுடைய திரு அழகை, அந்த திரு வடிவத்தை அப்படியே சொல்ற. தாமம் கடம்பு, கடம்ப மாலையை சூட்டி இருக்கிறாள். படை பஞ்சபாணம் தனு கரும்பு, அவருடைய ஆயுதம் கரும்பும் 5 மலர் அம்புகளும். அதுதான் இந்த இடத்துல சொல்றார். படை பஞ்சபாணம் தனு கரும்பு, 5 மலர் அம்புகளையும் கரும்பு வில்லையும் தனு கரும்பு வில்லையும் ஏந்தி இருக்கிறார். யாமம் வைரவர் ஏத்தும் பொழுது, இந்த வைரவர்கள்லாம் யாமம்னா நள்ளிரவு, நள்ளிரவு பொழுதிலே உன்னை வணங்குகிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்ற. யாமம் வைரவர் ஏத்தும் பொழுது எமக்கு என்று வைத்த சேமம் திருவடி, எனக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடியது உன்னுடைய திருவடிகள் தாமா, எமக்கு என்று பாதுகாப்பாக இருக்கக்கூடியது உன்னுடைய திருவடிகள் அப்படின்னு சொல்லி சொல்ற. எமக்கு என்று வைத்த சேமம் திருவடி அப்படின்ற, எமக்கு என்று நீ வைத்திருக்கும் அந்த பாதுகாப்பு உன்னுடைய திருவடி அப்படின்ற. அடுத்து சொல்ற, செங்கைகள் நான்கு ஒளி செம்மை அம்மை நாமம் திரிபுரை ஒன்றோடு இரண்டு நயனங்களே அப்படின்றார். செங்கைகள் செம்மையான கரங்கள் நான்கு, ஒளி செம்மை அம்மாவுடைய நிறம் சிவப்பு நிறம், அம்மை நாமம் திரிபுரை, அம்மாவினுடைய நாமம் திரிபுரை அப்படின்ற. ஒன்றோடு இரண்டு நயனங்களே, அம்மாவினுடைய கண்கள், நயனம்னா கண்கள், அம்மாவுடைய கண்கள் எத்தனைனா மூன்று, ஒன்றோடு இரண்டு, 1 கூட்டல் 2 3, மூன்று கண்களை உடையவளாக அந்த அம்பிகை இருக்கிறாள் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல ரொம்ப அழகாக அவருடைய திருவடிவத்தை நம்ம அபிராமி பட்டர் சொல்ற. அம்மா சூடி இருக்கக்கூடிய மாலை கடம்ப மாலை, ஆயுதம் வில்லையும் கரும்பு வில்லையும் 5 மலர் அம்புகளையும் ஏந்தி இருக்கிறாள். அவளை வழிபடக்கூடிய அந்த வைரவர்கள் நள்ளிரவு பொழுதில் வழிபடுகிறார்கள். அந்த அம்பிகையினுடைய திருவடிதான் தனக்கு காப்பு என்று சொல்கிறார். அம்பிகைக்கு கரங்கள் நான்கு, ஒளி செம்மை, பெயர் திரிபுரை, கண்கள் மூன்று அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல அம்பிகையினுடைய அந்த திருவடிவத்தை அப்படியே நமக்கு சொல்ற. திருச்சிற்றம்பலம். தொடர்ந்து அபிராமி அந்தாதி பாடல் விளக்கங்களை காண சுந்தர மகாதேவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. திருச்சிற்றம்பலம். நன்றி.